அன்னைக்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கணிச்சார் தன்னுடைய தத்துவ பாடல்கள் மூலம், உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்னாரு. நம்ம சம்பாரிச்சாதான் நம்ம சாப்பாடு, நம்ம போயிட்டு நாள் முழுத உழைச்சாதான் சாப்பாடு. இப்ப இங்க வந்து உட்கார்ந்து இருக்கோம்னா சமூக ஆர்வத்தோடு அம்மாவுடைய தொகுதி. அம்மா நம்மளுக்காக வறுமை கோட்டு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக பல விஷயங்களை செய்து கொடுத்தாங்க. பெண்களுக்கான 50% இடஒதுக்கீடு, மகளிர் காவல் நிலையம், மகப்பேறு திட்டம் யார் கொண்டு வந்தா? இந்தியா. அம்மா உணவகம் ஒட்டுமொத்த இந்தியா திரும்பி பார்த்தது. அம்மா உணவகம் முத்தான திட்டம். எத்தனையோ எத்தனையோ பேருடைய பசியை வந்து போக்கின உன்னதமான தாய் அம்மா. அம்மா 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 அம்மானா 1000 தடவை சொல்லலாம். அப்பா நான் என்ன சொல்லுவாங்களா?
இன்னைக்கு வந்து பொம்மை முதலமைச்சர் நம்முடைய நாட்டை, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார், சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். குடும்பம் ஒட்டு மொத்தமா வந்து நம்ம வெளியே இருக்காங்க ஈடியில. தவறு செய்தவர்கள் கண்டிப்பா திருந்தும். ஆனா இவங்க திருந்த மாட்டாங்க. மக்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க, திருந்த மாட்டாங்க. அம்மாவுடைய திட்டங்கள் எங்க போச்சு? தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம், படித்த பெண்களுக்கு +2 படித்த பெண்களுக்கு 25,000, 50,000 கல்லூரி படித்த பெண்களுக்கு 50,000, மாணவர்களுக்கு மகளிர் எடுத்துக்கோங்கம்மா, உங்களுக்கு பொய் சொல்லணுமா? முத்தான திட்டம் கொடுத்தாங்கம்மா. மகளிருக்கான அனைத்து திட்டங்களும் 50% இடஒதுக்கீடு, மகப்பேறு முத்தான திட்டம், பெண்கள் வேலைக்கு போறதுக்கு ஸ்கூட்டி மானியம் கொடுத்தாங்க. இந்த ஆட்சிமா கொடுத்தது? இந்தியாவில் எந்த ஆட்சி கொடுத்தது? உலகத்தில் யார் கொடுத்தா? மக்கள் தயாராகி விட்டார்கள். இந்த விடியாத அரசு, செயல்படாத அரசு, எல்லா இடத்துலையும் எங்கே பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை நடக்கவே இல்லையாமா? கண்ணுக்கு தெரியாத? நேற்று பாத்தீங்களா இல்லையா? நேற்று ஒரு செய்தி பாத்தீங்களா? இளைஞரணி நிர்வாகி தெய்வ பேர்ல பேரு, இந்த பேரை வந்து தெய்வ செயல். எப்படி தெய்வ செயல்? அவர் செய்த செயல் பாத்தீங்களா? தெய்வ செயல். அப்புறம் எப்படி அவங்க மக்கள் நம்புவாங்க? இன்னும் வந்து அவர் கைது பண்ணாத அந்த ஒரு பெண் கதறுது. நம்முடைய வீட்டுல நம்முடைய பிள்ளை, நம்முடைய குழந்தை, நம்முடைய சகோதரி. மீட்டிங் போட்டு பேசி உங்க மீட்டிங்காக வந்து கூப்பிட்டு பேசணும். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி கண்டிப்பாக edapadiyar தலைமை 2026 நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். இருந்தாலும் நம்ம திருப்பி வந்து அம்மாவுடைய மானியங்கள் திட்டங்கள் அத்தனை கிடைக்கும். அதற்கு நம்முடைய உழைப்பு, நேர்மையான உழைப்பு.
என்ன செய்யல நம்ம ஆட்சி காலத்துல? சொன்னதை செய்தது, சொல்லாததை செய்தது. அனைத்து திட்டங்களையும் கொடுத்தாங்க அம்மா. முத்தான திட்டத்தை கொடுத்தாங்க, பல திட்டங்களை கொடுத்தாங்க. அம்மா வழியில் edapadiyar என்னமா செய்யல? 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி சீரும் சிறப்புமான அக்மார்க் முத்திரை பதித்த ஆட்சியை கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையாமா? தெரியலமா, எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. கொடுத்தாரா இல்லையாமா? ஏன்னா உதாரணம் சொல்லலாமா? அவங்க செட்டிங் போட்டு பேசுறாங்க. நம்ம என்ன உதாரணம் உண்மையா? அதாவது இங்க இருக்கவங்க எல்லாருமே செட்டிங் போட்டு இப்படிதான் பேசணும். இப்படி அண்ணாந்து அந்த அண்ணாந்து பாக்குற மாறி கூட அதிமுக கட்டி கொடுத்த மாதிரி சன்னியூஸ் செய்தி. இன்னைக்கு செயல்படாத தலைவர், செயல்படாத அப்பா. ஏமா மக்கள் வந்து மிக கடினமான வழியில இருக்காங்க. நம்முடைய இலக்கு ஒன்னே ஒண்ணுதான், யாரையும் ஏமாற்ற வேணாம், யார்கிட்டையும் பொய் சொல்ல வேணாம், மக்களை வஞ்சிக்க வேணாம், மக்கள் நிம்மதியாக போதும். அவ்வளவுதானே? 1ஆம் தேதி 6%, இபி விட்டுருங்க, இபி 3%, 1ஆம் தேதி 6% சொத்து வரி ஏற்றிருக்காங்க தெரியுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.